ஓம் எழும்பிடும் கோடானு கோடி கதிரவன் திங்கள் போன்று ஒளிமிக்க பொலிவு முகத்தானும் அழகுக்கே இலக்கணமான ஸ்ரீ ஒப்பிலியப்பனை துதிக்கின்றேன். நெஞ்சுக்கு அமிர்தமானவனும் நினைவுக்கு சுகிர்தமாய் உள்ளவனும் அடியவர் காத்திடும் தெய்வமும் திருவிண்ணகரம் நிலைத்தவனுமான ஸ்ரீ ஒப்பிலியப்பனை சரணடைகின்றேன். சங்கு சக்கரம் தரித்தவனும் வணங்குவோர் மன இருள் தீர்ப்பவனும் உப்பின் சுவையை அறவே விட்டவனும் பூமி தேவியின் இனிய துணைவனான ஸ்ரீ ஒப்பிலியப்பனை சரணடைகின்றேன். அவன் திருவடிகளையே கதி எனக் கொள்கின்றேன். மார்க்கண்டேய முனிவரின் செல்ல பெண்ணாகி திருவிண்ணகரம் அவதரித்த தாயே, திருவிண்ணகரப்பன் திருக்கரம் பற்றியவளே, பொலிவான கண்கள் கொண்ட பூமி தேவியே, சகல உயர்வினை தந்தருள்வாயம்மா, சகல மேன்மைகளை பொழிந்திடுவாயம்மா, சகல சௌபாகியங்களை நல்கிடுவாயம்மா, சகல சேமங்களை அருள்வாயம்மா. கோசலையின் செல்ல கண்ணாக பிறந்தவனே, புண்ணிய வடிவமான புனிதனே ஸ்ரீராமா, பொழுது புலர்கின்றது ஐயா, எங்கெங்கும் இன்பம் தவழ்ந்திட திருப்பள்ளி எழுந்தருள்வாய் ஸ்ரீ ஒப்பிலியப்பா. சகல உலகங்களுக்கும் தலைவனே, பூமி தேவியின் அன்பு துணைவனே, உள்ளமே நிறைந்த உயர்வாளனே, எங்கள் இதயத்தின் இதயமானவனே, திருப்பள்ளி எழுந்தருள்வாய் ஸ்ரீ ஒப்பிலியப்பா. அனைத்தைய உயிர்களிலும் நிலைத்தவனே, எல்லா உயிரினங்களையும் ரட்சிப்பவனே, தாமரை கண்ணாள் பூமி தேவி நாயகனே, தர்ம நெறியெங்கும் தழைத்தோங்கிட திருப்பள்ளி எழுந்தருள்வாய் ஸ்ரீ ஒப்பிலியப்பா. கருணை பொங்கும் கனிவானவளே, கேட்பதை வாரி வழங்குபவளே, அகிலத்துக்கே அன்னையானவளே, பூமி தேவி எங்களை காத்திடுவாய். மிருகண்டு முனிவரின் குலத்தில் தோன்றியவளே, அன்புக்கு அன்பேயான அன்னை பூமி தேவியே, பாசமிகு ஸ்ரீனிவாசன் உள்ளம் கவர்ந்தவளே, அதிகாலை பொழுது உனக்கு இன்பமுடன் துவங்கிடுக. பங்குனி திருவோணம் ஏகாதசி நன்னாளில் ஜனித்தவனே, பக்தர்கள் இல்லங்களை காக்கும் கனிவு முகிலே, பாரோர் புகழச் செய்திடும் திருவிண்ணகரப்பனே, பண்பாளர் வாழ்வின் காவலனே, திருப்பள்ளி எழுந்தருள்வாய் ஸ்ரீ ஒப்பிலியப்பா.
ஆகாச நகரம் என்ற திருத்தலம் கண்டவனே, ஆனந்தமாய் நிற்கும் திருக்கோலம் கொண்டவனே, அடியவர் நெஞ்சம் எல்லாம் சந்தோஷ நிலவாகத் தவழ்பவனே, திருப்பள்ளி எழுந்தருள்வாய் ஸ்ரீ ஒப்பிலியப்பா. மார்க்கண்டேய முனிவரால் புகழப்பட்டவனே, நல்மார்க்கமென்ற அறவழியை காட்டுபவனே, நன்மை ஒன்றையே நாடியவர்க்கு வாழ்வு முழுவதும் தருபவனே, திருப்பள்ளி எழுந்தருள்வாய் ஸ்ரீ ஒப்பிலியப்பா. புவனங்கள் யாவையும் காப்பவனே, சர்வ சுகிர்தமுடன் கூடியவனே, ஜெகம் எங்கும் நிறைந்தவனே, ஜெகநாதனான ஜெகத் ரக்ஷகனே, திருப்பள்ளி எழுந்தருள்வாய் ஸ்ரீ ஒப்பிலியப்பா. அறவோர் அதிகாலை கடமைகளைச் செய்திடவும், அன்பனே உனது திருமுகம் கண்டிடவும், அருளாளனே உன் திருவடி சரணமென வானவர் யாவரும் வந்து நிற்பது கண்டு திருப்பள்ளி எழுந்தருள்வாய் ஸ்ரீ ஒப்பிலியப்பா.